ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம்.
சில்லி பிரட் தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
இது ப்ரௌன் ப்ரெட்டு பண்ணுறது பார்த்திங்கன்னா எங்கள் பாப்பா தான் இது பண்ண போகுது. ப்ரௌன் ப்ரெட்டை வந்துட்டு அப்படியே கட் பண்ணி கூட பண்ணலாம் இது. ஆனால் வந்து நாலு கார்னரை வந்து அந்த கார்னர் நாளையும் கட் பண்ணி நம்ம ப்ரெட் கம் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லா ப்ரெட்லேயும் இந்த கார்னர்ஸ் நாளையும் கட் பண்ணி எடுத்துடலாம். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமே இதுக்கு தேவையான வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து தக்காளி தான் கட் பண்ணது பாப்பா. தக்காளி கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்தது வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு நிறைய வெங்காயம் தக்காளி போடணுன்னு அவசியம் இல்லை. ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி அந்த மாதிரி இருந்தாலே போதும். காரத்துக்காக பச்சை மிளகா கொஞ்சமாக மிளகாத்தூளும் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா மட்டும் கட் பண்ணிக்கிறோம். மல்லி இலை ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம், கீயும் விட்டுக்கலாம், எது வேணாலும் விட்டுக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கிறேன். இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் பார்த்திங்களா ஸ்கொயர் டைப்பில், அந்த ப்ரெட்டை போட்டு நல்லா ப்ரௌனாக ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த பாருங்கள், நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சி. ரோஸ்ட் ஆன ப்ரெட்டை நம்ம ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
கொஞ்சமாக ஆயில் விட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த ஆனியனை அது கூட சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணலாம்.
போச்சு வயிறு. ஐயோ,
கொஞ்சம் பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, கட் பண்ணி பச்சை மிளகாயும் அதில் சேர்த்துடலாம்.
டேங்க் வாங்கிக்கோங்க. இந்த டேங்க்ல ஸ்லிப் ஆகி வந்தால் கூட நம்ம வெயிட் போட்டு கிலோ சொல்றது பார்க்க முடியல.
இப்போ தக்காளி
டேங்க் வாங்கிக்கோங்க. ஏன்னா இது வீடு மொத்தம்
மூணையும் நல்லா
அங்கே இருக்கு,
ஃப்ரை பண்ணிக்கலாம்.
இத்தனோண்டு இருக்கிறவங்க தான் இதுக்குள்ள போக
இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம்.
இத்தனை கையில் இப்படி இருக்கணும்.
இது இது கூட டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே அது கூடவே சோயா சாஸ். இது வந்து கொஞ்சமாக தான் சேர்க்கணும், இல்லைன்னா கருப்பாயிரும். கொஞ்சமாக சேர்த்துட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணி விட்டுட்டு அடுத்து கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து வினிகர். வினிகர் கொஞ்சம் ஜாஸ்தி ஆகிடுச்சுன்னா புளிக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் தான். நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அது கூடவே கொஞ்சமாக மிளகாத்தூள், உப்பு சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணணும். இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த ப்ரெட்டை வந்து இது கூட சேர்த்து லைட்டாக கிண்டி விட்டு லைட்டாக கிண்டி விட்டுட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து ஃப்ரை பண்ணால் ரெடி ஆயிரும். இப்போ பாருங்கள், சில்லி பிரெட் ரெடி ஆகிடுச்சி. இது ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நல்லா கிறிஸ்பியாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.